பார்த்துட்டே இருங்க, அவங்க கூப்பிடுறாங்க.
ஓம் சக்தி. தீச்சட்டி எடுத்து வரக்கூடிய சக்திகள் நாகப்பட்டினத்துக்கு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சக்தி. முளைப்பாரி எடுத்து வரக்கூடிய சக்திகளும் நாகப்பட்டினத்துக்கு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சக்தி. ஓம் சக்தி. முளைப்பாரி தீச்சட்டி எடுத்து வரக்கூடிய சக்திகள் நாகப்பட்டினத்துக்கு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சக்தி.
பாப்பா, இந்த டோக்கன் எங்க வாங்கணும்?
முன்னாடியே வாங்கிட்டோம் ஐயா.
யார் கொடுக்குறது?
இங்க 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 கேட்டு பாருங்க. அந்த இடத்துல கேட்டு பாருங்க இருக்கான்னு. இதோ அவங்க கேக்குறாங்க.
டோக்கன் முனையில தான் வாங்கிட்டு வரணும்.
அது ஒரு தேடுறாரு. ஏங்க நீங்க இப்படி நின்னுக்குங்க, அப்பதான் அப்படியே ஜாயின் பண்ணி அப்படியே தான் போறோம். அப்படியே நின்னுக்குங்க. இங்க நிக்க அந்த தள்ளி நின்னு.
100 ரூபா டோக்கன்.
100 ரூபா வந்து அங்க எல்லாம் டோக்கன் எல்லாமே அங்கயா.
அங்க போய் பால்
இல்ல பால் வந்து அங்க
டோக்கன் அங்க வாங்கிட்டு பின்னாடி வழியா வரணும்.
டோக்கன் அந்த கார்னர்ல கொடுக்குறாங்க வெளியில.
டோக்கன் வாங்கிட்டேன்.
ஆ.
பால் எங்க தருவாங்க?
ஏங்க
ஓம் சக்தி.
100 ரூபாய் டோக்கன்லாம் எங்க?
100 ரூபா டோக்கன் எங்க?
அனைத்து செவ்வாழ சக்திகளுக்கும் அன்பான வேண்டுகோள்.
இந்த கியூல வரணும்.
நீங்கள் அணிந்திருந்த நகைகளும் எடுத்து இருந்துள்ள
இந்த கியூல வரணும்.
ஹேண்ட்பேக்கு பாதுகாப்பாகவும் பத்திரமாகவும் நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். செவ்வாழையில் திருடர்கள் எப்படி வருவார்கள். தயவு செய்து செவ்வாழை சக்திகள் பெண்கள் உங்களுடைய பொருள்களை கவனமாகவும் பாதுகாப்பாகவும் பார்த்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சக்தி. தயவு செய்து பெண்கள் சக்தி நகைகளை மிக கவனமாக பாதுகாத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சக்தி.
திருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் சக்தி. சக்திகள் கொண்டு வந்திருக்கின்ற குழந்தைகளுக்கு அணிவிக்கப்பட்டிருக்கிற நகைகள் பத்திரமாக தங்கள் பொறுப்பிலே பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சக்தி. ஓம் சக்தி. கூட்டம் அதிகமாக இருக்கும் காரணத்தால் சக்திகள் கொண்டு வந்திருக்கின்ற குழந்தைகள் அவர்களுக்கு அணிவிக்கப்பட்டிருந்த நகைகள் இவை அனைத்தும் தங்கள் பொறுப்பிலே பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சக்தி. ஓம் சக்தி. கூட்டம் அதிகமாக இருக்கும் காரணத்தால் சக்திகள் அனைவரும் பாதுகாப்பாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சக்தி.
ஓம் சக்தி. அமைதியா ஓம் சக்தி சொல்லிட்டு வாங்க சக்தி. சத்தம் போடாம அமைதியா ஓம் சக்தி சொல்லிட்டு கஞ்சிகள் எடுத்து வரக்கூடிய சக்திகள் அமைதியா அம்மாவை வேண்டிக்கிட்டு ஓம் சக்தி சொல்லிக்கிட்டு வாங்க சக்தி.
பாருங்க, அப்படியே நில்லுங்க, கியூல நில்லுங்க, அந்த பக்கம் நில்லுங்க.
சத்தம் போடாம ஓம் சக்தி சொல்லிக்கிட்டு வாங்க. கஞ்சிகள் எடுத்து வரக்கூடிய சக்திகள் ஓம் சக்தி சொல்லிக்கிட்டு அமைதியா வாங்க சக்தி.
மகா
அமைதியா வாங்க சக்தி.
500 ரூபா டோக்கன் எங்க?
வெளியில வெளியில ஷெட்ல ஷெட்ல துணி பந்தல்ல.
அங்கயா? ஒன்று வச்சிருக்கேன், பிரியா ஒன்று கேட்குறேன்.
ஏன் எதுக்கு கீழே இறங்கி நில்லுங்க. அதான் கீழே இறங்கி நில்லுங்க, வழியை விட்டுட்டு.
ஏன்னா நான்
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். அம்மாவின் ஆடிப்பூர விழா மிகவும் சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கின்றது. சக்திகள் அனைவரும் தாங்கள் அணிந்து வந்திருக்கின்ற நகைகள், கொண்டு வந்திருக்கின்ற குழந்தைகள், அவர்களுக்கு அணியப்பட்ட நகைகள் அனைத்தும் தங்கள் பொறுப்பிலே பாதுகாக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
100 டோக்கன்னா கியூ, அந்த கியூல வரணும். அதான் அந்த கியூல வரணும்.
ஓம் சக்தி.
கொஞ்சம் நவருங்களா சாமி?
ஓம் சக்தி. பெண்கள் சக்தி, நீங்கள் அணிந்து வந்துள்ள மாந்திர செய்து புகைத்தடுப்பால் போட்டுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் எடுத்து வந்துள்ள போன், ஹேண்ட்பேக், அணிந்து வந்துள்ள நகைகளை மிக கவனமாக நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கீழே இறங்கி நிக்க வேண்டியதானே? கீழே இறங்கி நில்லுங்க.
ஓம் சக்தி.
ஏன்னா எனக்கு அடுத்தது நீங்க ரெண்டு பேரும் தான். கீழே இறங்கி நில்லுங்க. மொபைல வச்சுங்க, அப்படியே என்னோட ஜாயின் பண்ணிக்கங்க.